சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சாரு கதையை முடித்தது லிங்கம் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி லிங்கத்தை வந்து கைது பண்ணி ரகுராம் சீனுவை வெளியில் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் சீனு வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் நம்ம ஜானகி சாரு வந்து தன்னோட கனவுல வந்து சொல்லியிருப்பாங்க, சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னா வீட்டில் ரகுராமே வேண்டிக்கிட்டு சாந்தி பூஜை பண்ணணும் அப்படின்னு. ஸோ வீட்டில் அநேகமான பிரச்சனைகள் நடந்ததால ரகுராமும் பூஜைகள் நடக்க சம்மதிச்சிட்றாங்க. ஸோ நல்லபடியாக பூஜைகளும் முடிஞ்சதும் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சின்ன பொண்ணு நல்லவளா இருந்திருக்கா, அவன் மனசுல இப்படி ஒரு ஆசையை விதைச்சு கெடுத்துட்டான் அந்த லிங்கம், காலம் பூரா அவன் வெளியில வரவே கூடாதுங்கிற மாதிரி எல்லாரும் ரொம்ப ஆதங்கப்பட்டு அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி பசுபதியை தான் காமிக்கிறாங்க. ச்சே, நிரந்தரமா அந்த ரகுராமும் சீனுவும் உள்ள இருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில ரெண்டு பேரும் வெளியில வரும்படி அந்த லிங்கமே பண்ணிட்டானே என்ன, லிங்கம் தன்னோட பொண்ணு கதையை முடிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைன்னு, இவன் பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாள அப்படின்னு போதும், ஆமாமா பெத்த பொண்ணு கூட பார்க்காம எப்படி பண்ணிட்டான் இவனெல்லாம் என்ன மனுஷன் ஆமா அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி ஆமாண்ணே இதை சாக்கா வச்சு எப்படியோ ரகுராம உள்ள தள்ளலான்னு பார்த்தேன், ஆனா கடைசியில எல்லா பிளானும் வந்து ஊத்திக்கிச்சுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மா பார்வதி தான் காப்பு காம் காமிக்கிறாங்க. அப்போது பார்வதி வந்து ஏக்கா சாரு நம்ம கூடவே இருந்து நடிச்சிட்டு இருந்திருக்காள அப்படின்னா அவளுக்கும் அவளை ஒன் சைட்டாக லவ் பண்ண அந்த பையன் மேலே தான் ஆசை இருந்திருக்கு, அதனால தான் அவன் நைட்டோட நைட்டாக போகவே முடிவு பண்ணியிருக்கா. ஆனால் இங்கே லிங்க மாமா சொன்னதால தான் அவள் தன்னோட மனசை மாற்றி சீனுவை காதலிக்கிற மாதிரி நடிச்சிருக்கால அப்படின்னு போதும், ஆமாம் பார்வதி அதை பற்றி தான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன், தேவையில்லாமல் நாமளும் பல முயற்சிகள் பண்ணிட்டோம், அது மட்டும் இல்லாமல் நிறைய தப்புகள் வேற பண்ணிட்டோம், இந்த விஷயம் மட்டும் என் அண்ணனுக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், நம்மளை பற்றி என்ன நினைப்பாரு அண்ணன்ங்கிற மாதிரி பத்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நம்மளை வீட்டை விட்டே விரட்டி அடிச்சுவாரு. இன்னொரு பக்கம் என் பிள்ளைன்னு கூட பார்க்காம சாரு கூட ஒரு ரூம்ல இருக்க வச்சு நம்ம தப்பா நினைக்கட்டும்னு நாமளே பண்ணோம், இப்படி எவ்வளோ கேடித்தனங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க பண்ண ஒவ்வொரு கேடித்தனத்தையும் தனக்குள்ள வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து கேட்டு கை தட்டிட்டு வராங்க. இதை பார்த்ததும் பத்மா பார்வதி அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பார்த்தோன்னா ரெண்டு பேரும் கோளுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதும் ஒட்டுமொத்த பேரும் கோளுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. ஆ இந்த பத்மா பார்வதி சொன்னதை அவங்களே சொல்ல சொல்ல ஜானகி அப்படின்னதும் பத்மா பார்வதி என்ன பண்ணீங்க அப்படின்னதும் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அண்ணி அது வந்து அப்படின்னு போது ஜானகி இந்த வீட்டில் நடந்த அத்தனை குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்னதும் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்கன்னு புரியல, என்ன என்ன மச்சான் சொல்றீங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சீனு சாரு ரெண்டு பேரையும் தப்பா வந்து நினைக்கிறதுக்கு காரணமா லிங்கம் கூட சேர்ந்து திட்டம் போட்டவங்கள இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னதும் சிவாவும் மணியும் அதிர்ச்சி ஆறாங்க. நினைச்சோன்னே இவங்க அது மட்டும் பண்ண இல்லைன்னு நிறைய தப்புகள் பண்ணி இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்கு, இவங்க ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான ஆட்கள் கிடையாது அப்படின்னதும் பத்மா பார்வதி பண்ண தப்பா அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த தப்புகள் எல்லாத்தையும் ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க. இது கேட்ட சிவா வந்து பார்வதியை அடிக்கிறாங்க, மணி போய் பத்மாவை அடிக்கிறாங்க. சி, இப்படி ஒரு தாயை என் உலகத்துல பார்த்ததே இல்லடி, அந்த லிங்கத்துக்கும் உனக்கும் என்னடி வித்தியாசம் அப்படின்னு. எங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் சீனுவுக்கு சாருவை வந்து எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆதங்கத்துல தான் அடுத்தடுத்து தப்புகள் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம பத்மாவும் பார்வதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் பண்ணது மன்னிக்கிறதுக்குரிய குற்றமா, இதெல்லாம் மன்னிக்கவே முடியாது. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு சீனு வந்து குடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது கூட லிங்கம் தான். ஆனா எல்லாரும் மாயாவை தான் நாம தப்பா நினைச்சோம், அதுக்கு கூட உடந்தையா இருந்திருக்க பத்மா உன்னை என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்குங்கிற மாதிரி ரகுராம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணே என்ன மன்னிச்சிருனா அப்படின்னு காலில் விழலான்னு போகும்போதோ, இங்க பாரு, உன்னை இந்த வீட்டுக்கு ஏன் நான் கூட்டிட்டு வந்தோன்னு இருக்கு, ஒன்னா இந்த வீட்டுல இத்தனை நாளா உன் கூட இருந்திருக்கமேனு நினைக்கும் போது கூட எனக்கு ரொம்ப அசிங்கமாவே இருக்குங்கிற மாதிரி ரகுராம் வந்து பத்மாவை போட்டு அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி, எங்க சாரு என்கிற கதை கதாபாத்திரமே முடிஞ்சு போச்சுங்க, இனி முடிஞ்சு போன விஷயத்த பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் அந்த தப்புகள் பண்ண மாட்டாங்க, சாருக்காகத்தானே இவ்வளோ தப்புகள் பண்ணாங்க, அதனால இந்த இந்த வாட்டி அவங்கள மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு ஜானகி சொன்னதும் ரகுராம் வந்து செமையா முறைக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சு.